வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 8 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி நிலவர ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்தி. இந்த அறிக்கையில அதாவது டிசம்பர் 11ஆம் தேதி முதல் டிசம்பர் 30ஆம் தேதி வரை அடுத்தடுத்த 4 நிகழ்வுகள், நிறைய நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வுகள். வரப்போகிற வழித்தடம் எது, மழைப்பொழிவு எங்கெல்லாம் கொடுக்க போகிறது, அது எப்படிப்பட்ட வழித்தடத்தில் பயணித்து அரபிக்கடலை அடைய போகிறது, இந்த அறிக்கையில ஒவ்வொரு நிகழ்வாக பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல் நிகழ்வு, தற்பொழுது வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை காலைக்குள் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும். இது தற்பொழுது புரிதலுக்காக எப்பொழுதுமே காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை தான் கிலோமீட்டரில் அறிவிப்போம். ஆனால் இப்போ நிகழ்வோட மையப்பகுதியை நாம் ஒரு அறிவித்தால் தான் எவ்வளவு நகர்ந்திருக்கிறது என்பதை புரியும். நேற்றைக்கு 1150 கிலோமீட்டர் அறிவித்திருந்தோம் காலையில், இப்போ 1000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அதாவது வேதாரண்யத்திற்கு தென்கிழக்கே, கிழக்கு தென்கிழக்குன்னு தான் சொல்லணும், 1000 கிலோமீட்டர் தொலைவிலையும் சென்னைக்கு 1200 கிலோமீட்டர் தொலைவிலையும் நிலை கொண்டிருக்கு. இது காற்று தாழ்வு நிலையை எப்பொழுதுமே கிலோமீட்டரில் அறிவிப்பது கிடையாது. இருந்தாலும் புரிதலுக்காக எங்கே இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக. ஆக 1000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. புரியுதுங்களா? ஓகே. எப்போ வரும், எங்கே வரும்? இது மெல்ல வடமேற்கு திசை நோக்கி நகர்வது போல ஒரு பாவலா காட்டும். ஏன்னா அங்க கொஞ்சம் நீரோட்டம் அது மாதிரி இருக்கு. நம்முடைய வரைபடத்தை பார்த்தா புரியும். வடமேற்காக நகரும். ஆனால் தொடர்ந்து அது வடமேற்காக நகர்வதற்கு அந்த நீரோட்டத்தில் இடையில முறிவு. பிறகு மேற்காக நகரத் தொடங்கிவிடும். நேரடியாக மேற்காக நகரத் தொடங்கி பாக் ஜலசந்தி பகுதி, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை மற்றும் கோடியக்கரை முனை இடைப்பட்ட பகுதிக்கு வந்தடையும். இது புயல் அல்ல. அதிகப்படியாக தீவிரமடைந்தால் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம்தான். அதுவும் கரையை நெருங்கி கடற்கரையிலிருந்து ஒரு 200 கிலோமீட்டர் தொலைவு வந்தால் தான் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். ஆனால் வெல் மார்க்டு லோ பிரஷர், அதாவது தீவிர தாழ்வு பகுதியாக தான் இலங்கையை நெருங்கும்.
இது இலங்கை கிட்ட வந்தால் தான் அந்த நீரோட்டத்தை பிடித்து, இலங்கை அருகே பயணிக்கக்கூடிய நீரோட்டத்தை பிடித்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். வந்தால் டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே, வட இலங்கை அருகே வந்ததுக்கு அப்புறம் தான் இது மாறுவதற்கான வாய்ப்பு, தீவிரமடைவதற்கு வாய்ப்பு. ஓகே, இது வரக்கூடிய 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை தொடங்கிறோம். செவ்வாய்க்கிழமை இரவு 10ஆம் தேதி, நாளைய மறுநாள். அதே நேரத்தில் காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் அடுத்தடுத்த சில மணி நேரங்களிலே 11ஆம் தேதி அதிகாலைக்குள் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம். அடுத்தது 11ஆம் தேதி அதிகாலையில், அதாவது புதன்கிழமை அதிகாலை திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும். இலங்கைக்கு ஏற்கனவே 10ஆம் தேதியே மழை தொடங்கிடும். ஆனால் இலங்கைக்கு வருவது என்பது இலங்கை கிட்ட வந்து குறைந்த அழுத்த பகுதியாக இருந்து, ஆனால் ஆண்டி கிளாக் வைஸில் சுத்தும் பொழுது இரு காற்று இணைவு என்பது, அதாவது கடல் நீராவியை கொண்டு வந்து தரையேற்றும் இடம் வந்து முதல்ல டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திலையும் முதல்ல ஏற்றும், முதலில தொடக்கம் இனிஷியலா. அப்போ ஏறும் பொழுது வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிரலை வடகடலோர மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்களையும் கன மிக கன மழைப்பொழிவு 11ஆம் தேதி 12ஆம் தேதி கொடுக்கும். இது வட இலங்கை பகுதியை விட்டு நேரடியாக மேற்கே நகரணும்னா அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாதான் அதுக்கு சக்தி கிடைக்கும், ஏறி அரபிக்கடலுக்கு நேராக போகும். அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா ஆனால் மேற்கு நோக்கி போகும். ஒருவேளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறவில்லை என்றால் அதே வெல் மார்க் லோ பிரஷரா இருந்துச்சுன்னா அது பாக் ஜலசந்தி வழியாக இலங்கை இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா வழியாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர முற்படும். அப்பொழுது என்னாகும்? முதல்ல வேதாரண்யத்திட்ட இருந்து கொண்டு சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வேதாரண்யம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இது டெல்டாவிற்கு தெற்கு புறமாக பயணிக்கும் பொழுது திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கோயமுத்தூர், ஈரோடு, திண்டுக்கல் எல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். தூத்துக்குடி போகும் பொழுது இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கெல்லாம் மதுரை, தேனி எல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். கன்னியாகுமரி போகும்போது இன்னும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இந்த நிகழ்வு மண்டலமானாதான் கரை கடந்து போகும், புயலா மாற வாய்ப்பு இல்லை.
புயலாக மாற வாய்ப்பு இல்லை. அதிகபட்ச தீவிரம் தாழ்வு மண்டலம், அதுவும் இலங்கை அருகே வந்துதான் தாழ்வு மண்டலம். அது தாழ்வு மண்டலமாக மாறினா தான் கரை கடந்து மேற்கு நோக்கி போகும், இல்லைன்னா தென்மேற்கு நோக்கி போகும். அதாவது டெல்டாலேருந்து மதுரை, தேனி இப்படி போகும். இல்லைன்னா ஒரு சாதாரண நிகழ்வாக இருந்தால் அப்படியே மன்னார் வளைகுடா வழியாக குமரிக்கடலுக்கு போகும். சரி, குமரிக்கடலில் போய் அரபிக்கடல் போகுமா? அரபிக்கடலுக்கு போற டைம்ல அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கே வந்துடும். அதனால இது அதோட சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இது வேகமா போயிட்டுன்னா அரபிக்கடல் போயிடும். புரியுதுங்களா? சில மணி நேரங்கள் தான் வேறுபாடு. ஒரு 6 மணி நேரம் மெதுவாக போனால் அந்த நிகழ்வு வந்து சேர்ந்துரும். ரெண்டும் ஏற்படக்கூடிய அந்த நேர வேறுபாடு கிட்டத்தட்ட ஒன்றாக இருந்தால் இதோட போய் இணைஞ்சிரும் இலங்கைக்கு தெற்கு புறமா போய், அப்ப தீவிரம் அடைஞ்சிரும் மீண்டும். ஆக புதிதாக அது வந்து எங்க எல்லா மாவட்டத்துக்கும் மழைப்பொழிவை கொடுக்குங்க. ஓகே, நிகழ்வு 1, அதாவது டிசம்பர் 11 14ஆம் தேதி வரை எங்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். இது டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்கும் பொழுது கிருஷ்ணகிரி வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்குங்க. அதாவது டெல்டாவை நெருங்கும் பொழுது சென்னைக்கெல்லாம் மழை தொடங்கிடும். இது டெல்டா மாவட்டத்துக்கு தெற்கு புறம் வரும் பொழுது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் எல்லா மாவட்டக்கும், திருச்சி, நாமக்கல் எல்லா மாவட்டம் மழை பொழிவு கொடுக்கும். இது தெற்கு நோக்கி நகரும் பொழுது ஈரோடு, கோயம்புத்தூர் எல்லாம் கொடுக்கும். எப்போ? அது 13ஆம் தேதி. குமரிக்கடல் அடிவது 14ஆம் தேதி. அது குமரிக்கடலிருந்து அரபிக்கடல் போனால் 14ஆம் தேதிக்கு தொடரும் மழை. எங்க மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தொடரும். இல்லைன்னா இந்த நிகழ்வோட போயிட்டுனா அடுத்த நிகழ்வு தான் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வு மிக அதிக மழைப்பொழிவை கொடுப்பது. நீங்களாம் மழைப்பொழிவு வேணும் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. நிறைய வேணும், நிறைய வேணும், நிரம்ப வேணும், ஏரி குளங்கள் நிரம்ப வேணும். நான் மழைப்பொழிவு நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, பாதிக்கிற மழையே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒருத்தர் வந்து மழை பெய்யுமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் தயவுசெய்து கேட்காதீங்க. நிறைய மழை இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். நானே இந்த வரக்கூடிய 30ஆம் தேதி வரை தாழ்வான பகுதிகளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையை கொடுக்க போகுதுன்ற ஒரு அச்ச உணர்வோடு இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கான முன்னெச்சரிக்கையை கொடுக்கணும் நிலைமையில தான் நாம் இருக்கும் பொழுது மழை பெய்யுமா பெய்யுமான்னு கேட்காதீங்க. எல்லோருக்கும் உண்டு மழை, எல்லா மாவட்டங்களுக்கும் ஏரி குளங்களை நிரப்பும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 3 நிகழ்வை நான் சொல்றேன். அடுத்த 3 நிகழ்வு 16ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும். அது வரும்பொழுதே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரும். வரும்பொழுதே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரும்.
அது டெல்டா மாவட்டங்களுக்கு நெருங்கி வரும்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். இப்போ புரிஞ்சு போச்சா? முதல் நிகழ்வு வெல் மார்க்டு அல்லது low pressure, well marked low அல்லது டிப்ரெஷன். ரெண்டாவது நிகழ்வு அது ஒரு அங்க வரும்பொழுதே காற்றழுத்த தாழ்வு மண்டலம், கரையை நெருங்கும் பொழுது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும். எப்போ? 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19, 20 ஆகிய 5 நாட்கள் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அது எங்க? அதுவும் வட மாவட்டங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு, எப்பொழுதுமே டெல்டா கிட்ட இருந்தாலே வட மாவட்டங்களுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்குங்க. அறிவிக்க வருந்துகிறேன், மீண்டும் மீண்டும் வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க வருகிற நிகழ்வு காரணமாக உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வெள்ள பாதிப்பு ஏற்படுத்துகிற அந்த அமைப்பு அறிவிக்க நான் உங்களுக்கு ஒரு வேதனையோட தான் அறிவிக்கிறேன். இது நான் எதற்காக அறிவிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, முன்னெச்சரிக்கை உங்களுக்கு வேண்டும். இன்னும் வடகிழக்கு பருவமழை டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நீண்ட கால வானிலை அறிக்கையிலேயே சொல்லியிருக்கிறோம். வட மாவட்டங்களுக்கு டபுள் பிளஸ், ட்ரிபிள் பிளஸ் எல்லாம் சொல்லியிருக்கோம். டெல்டா மாவட்டங்களுக்கு டபுள், அங்கே ட்ரிபிள் பிளஸ், இது டபுள் பிளஸ், தென் மாவட்டங்களுக்கு 1 பிளஸ் சொல்லியிருக்கோம். ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் டபுள் பிளஸ் தான் வரும் போல இருக்கு. ஆகவே யாரும் கவலைப்படாதீங்க, மழை இல்லை என்ன. ஆனால் இப்பொழுதைக்கு ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மக்கள் அச்ச உணர்வோடு இருக்கிற நிலையில மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் டெல்டா மாவட்டங்களை நெருங்கும் பொழுது வட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நான் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அறிவிப்பு என்பது உங்கள் முன்னெச்சரிக்கைக்கானது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அந்த நிகழ்வுங்க எல்லா வட உள் மாவட்டங்களுக்கும் மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும், டெல்டா மாவட்டங்களுக்கும் மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை வரக்கூடிய நிகழ்வு கூட பெரிதாக இருக்காது, இருக்கும் பெரிய அளவில் எல்லாருக்கும் பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்காது. ஒரு சில இடங்கள்ல, ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் நிறைய ஒரு அதீத மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அடுத்தது 16லிருந்து 20ஆம் தேதி வரக்கூடிய அடுத்த நிகழ்வு டீப் டிப்ரெஷன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அது நுழையறதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு மழைப்பொழிவை கொடுத்துரும், கரையை கடந்து தான் போகும். அது டெல்டா மாவட்டங்கள் வழியாக அதிகபட்சமா போனீங்கன்னாங்க வடக்கு டெல்டா தாங்க, அவ்வளவுதாங்க சார். அது காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். புயலே ஆனாலும் அதுல காற்று அச்சம் இருக்காது. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், காற்று அச்சம் போக்குறதுக்காக நானே தான் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டே இருக்கேன். கஜா வந்ததுலேருந்து நீங்க அச்சப்பட்டுட்டே இருக்கீங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன், பெஞ்சல் புயல் வந்துச்சு, அதுக்கு பேர் தான் பூ ய இல், 3 எழுத்து தான் இருந்துச்சு. அதுக்கு யாராவது அச்சப்பட்டாங்களா? அங்கே ஏதாவது காற்று பெரிதா பாதிச்சுதா? மழை தான் பாதிச்சுது. அதே மாதிரி தான் நீங்க பூ ய இல் என்ற வார்த்தைகள் இருந்தா, எழுத்துக்கள் இருந்து புயல் என்ற வார்த்தை இருந்தாலும் டெல்டா மாவட்ட மக்கள் புயல் குறித்த அச்சமே இருக்கக்கூடாது. நமக்கு தேவை திரும்ப திரும்ப சொல்றது எல்லாமே மழை மழை மழை, அதீத மழை அதீத மழை என்று தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆகவே நம்ம மழைக்கு தான் முன்னெச்சரிக்கை எடுக்கணும்னு திரும்ப திரும்ப சொல்றேன். தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எதுவும் எடுக்காதீங்க, புரியுதுங்களா? ஏதாவது அப்படி இருந்தால் அதை முன்கூட்டியே நான் அறிவிப்பேன் என்பதையும் நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தயவு செய்து நீங்களாக ஏதாவது நினைச்சு தயவு செய்து எல்லாருக்கும் அதை சொல்லுங்க, புரியுதுங்களா? எல்லாம் புயல் அல்ல. என்ன தாழ்வு இருக்கு, தாழ்வு நிலை இருக்கு, பகுதி இருக்கு, தாழ்வு நிலை இருக்கு, பகுதி இருக்கு, மண்டலம் இருக்கு, என்னென்னமோ ஸ்டேஜ் எல்லாம் இருக்கு. இந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி தான் அது ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு போகும். அதெல்லாம் வந்தால் நான் சொல்றேன். அதுவே வந்தாலும் கஜா மாதிரியானதெல்லாம் நூற்றாண்டில் ஒரு முறை தான் வரும். அது மிக கோர புயல். அதை பற்றி சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். அது மாதிரியெல்லாம் பயப்படாதீங்க. அடுத்ததாக வரக்கூடியது 16லிருந்து 20ஆம் தேதி வரை இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய நிகழ்வு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டெல்டா மாவட்டத்தை கரை கடக்கும், நிறைய மழைப்பொழிவை தரும். டெல்டா மட்டும் இல்லைங்க, வடகடலோர மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்களுக்கு தான். திரும்ப திரும்ப அறிவிக்க வருந்தி தான் அறிவிக்கிறேன், வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்திற்கெல்லாம். இருந்தாலும் சென்னைக்கு மழை வேணும். மழை இல்லாமலே நீங்கள் மழை மழைன்னு சொல்லியே மழையை விரட்டடிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. சென்னைக்கும் மழை உண்டுங்க, நிறைய மழை உண்டு ரெண்டு நிகழ்வாலும். அடுத்த நிகழ்வு கரை கடந்து உள்ளே போகும் பொழுது எல்லா மாவட்டங்களுக்கும், தென் மாவட்டங்களுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், டெல்டா மாவட்டங்களுக்கும், வடகடலோர மாவட்டங்களுக்கும் எடுத்த எடுப்பிலே அதிக மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு கரை கடந்து உள்ளே போகும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அரபிக்கடல் நோக்கி போகும் 20ஆம் தேதி 21ஆம் தேதி வாக்கில். ஓகே, நிகழ்வு ரெண்டு முடிஞ்சு போச்சா வழித்தடம். அப்ப ரெண்டாவது நிகழ்வு முதல் நிகழ்வை விட மழைப்பொழிவு அதிகம். இரண்டாவது நிகழ்வு முதல் நிகழ்வை விட மழைப்பொழிவு அதிகம். இரண்டாவது நிகழ்வுக்கு கண்டிப்பாக பெரும்பாலான மாவட்டங்கள் முன்னெச்சரிக்கை எடுக்கணும். தயவு செய்து நாம் வந்து உயிர், மனித உயிர், மனிதனை விட நாம் வந்து யாரு முன்னெச்சரிக்கைக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். கால்நடைகள், நமக்கு சோறு ஊட்டக்கூடிய பால் கொடுக்கக்கூடிய அந்த கால்நடைகள், அதே போல செல்ல பாச பிராணிகள், வாயில்லா ஜீவன்களை முதல்ல பாதுகாத்துடுங்க. இன்றைக்கு கடலிலே ஒரு மாடு ஒன்று தத்தளித்துக் கொண்டிருப்பதாக பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது. முன்னெச்சரிக்கைக்கு பல மாதிரி சொல்லிட்டே இருக்கோம். நாய்க்குட்டிகள் கூட மனிதனாக, அதாவது ஒரு உயிர் இந்த உலகத்தில் பிறக்கக்கூடாது. உயிர் ஒன்று இந்த உலகத்தில் பிறந்துட்டுனா அந்த உயிர் இன்புற்று வாழ வேண்டும். புரியுதுங்களா? எந்த உயிராக இருந்தாலும் பிற உயிர்களுக்கு உதவி செய்வோம். தயவு செய்து தாழ்வான பகுதிகளில் கால்நடைகளை நீங்கள் கட்டாதீங்க. சார் நீங்கள் சொல்கிறாங்க, சார் எங்கள் ஊர் மேடு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேட்குறவங்க எல்லாம் சொல்கிறாங்க. ஊத்தங்கரை தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 டாப். கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் நில அமைப்பிலேயே உயர்ந்த அமைப்பு. அதனால தான் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் அந்த மேட்டூரெல்லாம் அங்கே தருமபுரி மாவட்டத்தில் ஒகேனக்கல்லிருந்து டெல்டா மாவட்டங்கள் நோக்கி பாய்ந்தோடி வருகிறது. ஊத்தங்கரையில் பெய்த மழை ஏன் வந்து கடலூருக்கு வருகிறது? இருக்கிறதுலே டாப் அதுதான். ஆகவே அங்கேயே வெள்ள பாதிப்பு. ஆகவே வெள்ளம் வந்து இந்த இடம் அந்த இடம்னு இல்லை. தயவு செய்து சொல்றேன், நீர் வழித்தடங்களில் அருகிலே கால்நடைகளை தயவு செய்து கட்டாதீர். தயவு செய்து, அது கோழியாக இருந்தாலும் சரி எல்லாமே தயவு செய்து உயிர்கள் முதல்ல பாவம், அது வாயில்லா ஜீவன். கட்டி வைத்திருந்தால், கட்டாமல் இருந்தால் கூட தப்பித்து விடும். கட்டி வைத்திருந்து கடந்த திருநெல்வேலி மாவட்ட வெள்ளத்தில் கூட அது மாரி தான். தயவு செய்து அதற்கு முதல்ல நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. எப்பொழுதுமே அதை கவனித்துக் கொண்டே இருங்க மழை காலங்களில் முதல்ல. ஆகவே வரக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு பெரும்பாலான மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நான் வந்து இது எதுக்கு நான் சொல்றேன்னா, வட மாவட்டங்களுக்கு அச்சப்படுறாங்க அச்சப்படுறாங்கன்னு நான் சொல்லாமல் இருந்தேன். தென் மாவட்டங்களுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய குழப்பமே வந்துருச்சு. மழை பெய்யுமா பெய்யாதா, எங்களுக்கு பெய்யாதுங்கிறாங்க, பெஞ்சல் வழித்தடத்தில் போகுதான், அப்புறம் எப்படி எங்களுக்கு பெய்யும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு விவாதம் நடந்து என்கிட்ட வருது. ஆகவே பெஞ்சல் வழித்தடத்தில் போகவே இல்லைங்க. அது இன்னும் தெற்க வந்துச்சு பெஞ்சல் வழித்தடம். அது இலங்கை திரிகோணமலைக்கு நெருக்கமாக வந்துச்சு. அதை விட வடக்கால வருது. வடக்கால வந்தாலும் வடக்க பீராது, வடக்கு புறமாக வந்தாலும் மேற்கு புறமாகத்தான் வரும் என்பதை நான் உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆகவே தயவுசெய்து மழைப்பொழிவை கொடுக்கும். முதல் நிகழ்வை விட இரண்டாவது நிகழ்வு அதிக மழை. எல்லா மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையில இருங்க. 16லிருந்து 20ஆம் தேதி. சரி சார், 16லிருந்து 20ஆம் தேதிக்கு அப்புறம் அடுத்த நிகழ்வு 21ஆம் தேதி. அது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வலுவாகவே வரும். அங்கிருந்தபடியே தாழ்வு மண்டலமாக வரும். ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக மத்திய வங்கக்கடலில் வரும். அது வரக்கூடிய 21, 22 தேதிகளில் வங்கக்கடலை பயணித்து 23, 24 தேதிகளில் ஒரு பெயர் வைக்கக்கூடிய ஒரு புயலாக உருவெடுக்கும். புயல் பெயர் வைக்கக்கூடிய புயல்னா கவலைப்படாதீங்க. அது பெயர் என்ன? சக்தி. சக்திங்கிற பெயர் கொண்ட புயல் 21ஆம் தேதியிலிருந்து கிறிஸ்துமஸுக்கும் இடைப்பட்ட நாளில் 24ஆம் தேதிக்குள்ள அது வட இலங்கை வழி, பாக்ஜலசந்தி வழி, வேற ஒரு வழியாக வரலாம் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுலேயும் காற்று பாதிப்பு இருக்காது. காற்று பாதிப்பு இருக்காது. மீண்டும் மீண்டும் பெஞ்சலும் ஒரு புயல் தான், மழை தான் கொடுத்தது. அதே போல ஒரு புயலாக இருந்தாலும் மழை பொழிவை கொடுக்கும். காற்று பாதிப்பு ஏற்படும் என்ற சூழ்நிலை ஏதாவது காற்றோட தீவிரம் இருந்தால் அது வரக்கூடிய நாட்களில் அறிவிக்கின்றன தவிர தயவு செய்து பீதியோ அச்சமோ கொள்ளக்கூடாது. எதற்காக இது அடுத்தடுத்து எல்லாத்தையும் சொல்றேன்னா, தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் மழை பொழிந்து கொண்டிருக்கும் என்பதனால அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாம நம்ம முன்னெச்சரிக்கை எடுப்பது கடினம். சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நான் வந்து பயணத்துக்கு போகணும், டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், கொடைக்கானலுக்கு, ஊட்டிக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், சென்னைக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், இந்தந்த தேதியிலெல்லாம் சொல்கிறாங்க. எது அதிகமான மழைப்பொழிவு நாட்களோ அந்த தேதியெல்லாம் சில ஊர்களுக்கு பயணத்தை வச்சுருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்கிறேன். கூடுமான வரைக்கும் வரக்கூடிய 11லிருந்து 14 வரைக்கும் கூட ஒரு பயணம் பிரச்சனை கிடையாது. ஆனாலும் ஒரு அதுலேயும் மழை நிறைய இருக்கு. ஆனால் 16ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய பயணத்தை தவிர்த்திடுங்கள். 16ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய பயணத்தை தவிர்த்திடுங்க. அடுத்தடுத்த 2 நிகழ்வுகள், ஒன்று ஆழ்ந்த மண்டலம், இன்னொன்று பெயர் வைத்த புயலாக இருந்தாலும் நிறைய மழை பொழிவு தரும் நிகழ்வு. அது மிச்சம் மீதி இருக்கிற எல்லா மாவட்டங்களுக்கும் ஏரி குளங்களை நிரப்பிடும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆகவே இனிமேல் மழை பொழியுமா என்று கேட்காதீங்க. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, திண்டுக்கல் மற்றும் மதுரை, திருநெல்வேலி இதெல்லாம் கேட்காதீங்க. நிறைய மழை இருக்கு, நம்பிக்கையோட இருங்க தயவுசெய்து. டிசம்பர் அடுத்தது கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் வலுவான நிகழ்வு இருக்கு. அது மன்னார் வளைகுடா வருது. இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா வந்து அது தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை தரப்போகிற அமைப்பாக அமையும். எல்லாமே மழை தரும் நிகழ்வு தான். காற்று பற்றி அச்சம் வேண்டவே வேண்டாம். மீண்டும் மீண்டும் காற்று பற்றி அச்சம் வேண்டவே வேண்டாம். மழைக்கான முன்னெச்சரிக்கை மட்டுமே. முதல்ல வடிகால் வாய்க்கால்களை சரி செய்து கொள்ளுங்கள். இரண்டாவது, வடிகால் வாய்க்காலில் நீங்கள் ஏதாவது உங்களையே அறியாமல் ஏதாவது அடைப்பு கவனை போட்டிருப்பீங்க. சில பேர் இப்போ தண்ணி வரல ஆற்றுலன்னு இருக்கிற தண்ணியை கொஞ்சம் திருப்பலாம், மழை பெஞ்சா கொஞ்சம் நம்ம வயலுக்கு தண்ணி ஏறும் அப்படின்னு வர ரெடியாக போட்டு வச்சிருக்காங்க. அது மாதிரி எல்லாம் வேண்டாம், கவனைகளை அகற்றிடுங்க. அதே போல் மழை பெஞ்சா வரக்கூடிய வழித்தடங்களை அடைப்பில்லாத வரை நீங்கள் அந்த குப்பைகளை கொட்டாதீங்க. நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில் உங்களிடம் கைவசம் இருக்கக்கூடிய குப்பைகளை உங்கள் வீட்டுக்குள்ளே வைங்க. மழை நேரத்தில் எடுத்து வெளியில் போடாதீங்க. அது போய் நீர் வழித்தடங்களை அடைத்துக் கொள்ளும், சாக்கடைகளை அடைத்துக் கொள்ளும். அந்த நேரத்தில் துப்புரவு பணியாளர்கள் பணி செய்ய முடியாது. மழை நேரங்களுக்கு அவர்களுக்கு உதவியாக இருங்கள். முன்கள பணியாளர்கள் நமக்காக உயிர் நமக்காக இருக்கிறார்கள். அந்த நமக்காக இருப்பவர்களுக்கு உதவியாக இருப்போம். அவர்களுக்கு கையில் இருக்கக்கூடிய குப்பைகளை அவர்களுக்கு வழங்கினால் அவர்களே அதை நாம் பாதுகாப்பாக கொண்டு போய் அப்புறப்படுத்துவார்கள். அதை சாலையில் போடாதீர்கள். யாரை பார்த்தாலும் தூக்கி சாலையில் போடுறாங்க. சாலை போட்டால் அது அப்படியே போய் கால்வாயில் அடைச்சிக்கும். தயவுசெய்து இந்த உதவியாவது செய்யுங்க. அதே போல இதுவரைக்கும் நீங்கள் இந்த நாள் வரைக்கும் நீங்கள் ஆக்கிரமித்திருந்தால் நீர் வழித்தடத்தை தயவுசெய்து திறந்து விடுங்க. நீர் வழித்தடத்தை தயவுசெய்து ஆக்கிரமிக்காதீங்க. நீர் வழித்தடத்தை விடுங்கள். அப்பதான் எல்லோருக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும். ஆகவே வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு நிறைய இருக்கிறது. ஆகவே மழையை கண்டு அச்சப்படுபவர்கள் தயவு செய்து அச்சப்பட வேண்டாம். மழை பருவமழை காலம் டிசம்பர் 30 வரை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். முன்னெச்சரிக்கைக்காகத்தான் இதை சொல்கிறேன். தொடர்ந்து முன்னெச்சரிக்கை விடுங்க. மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் கண்டிப்பாக வேதனையோ பெய்யுமா பொய்க்குமா என்ற கவலையோ குழப்பமோ கொள்ள வேண்டாம். உங்களுக்கு வரக்கூடிய அடுத்தடுத்த 4 நிகழ்வுகளில் ஏதேனும் ஒரு நிகழ்வாவது உங்கள் ஊர் ஏரிக்குளத்தை நிரப்பிவிடும். ரெண்டாவது நிகழ்வும் மூன்றாவது நிகழ்வும் கண்டிப்பாக பெரும்பாலான மாவட்ட ஏரி குளங்களை நிரப்புவதற்கு சாதகம் இருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். இந்த அறிக்கை அச்சம் ஏற்படுவதற்கல்ல.
உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகத்தை போக்குவதற்காகவும் நீங்கள் மழை பொழியும் என்ற நம்பிக்கையை கொள்வதற்காகவும், நீங்கள் மழை வேணும் வேணும்னு கேட்குறீங்க, உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக பெய்ய போகுது. ஆகவே அந்த மழை பொழிவு ஏரி குளங்களில் உடைப்பெயர்க்க விடாமல் பார்த்து கொள்ளணும். அதுக்கான அந்த கரைகளை பாதுகாப்பாக வச்சுக்கணும். அது முதல்ல. ஏன்னா தேக்கி வச்சிருக்கிற நீர் தேக்கி வச்சிருந்தா தான் மழை காலத்தில் விட்டு கோடை காலத்தில் பயன்படுத்தலாம். கோடையிலையும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இந்த வருஷம். ஆகவே முதல்ல மழை நீரை சேமித்து வைத்திருப்பதை பாதுகாத்திடுங்கள், அவ்வளவுதான். இது அது அனைவருக்கும் பயனாக இருக்கும். அதே போல முன்னெச்சரிக்கை முதல்ல கால்நடைகள், நாய்கள், செல்ல பிராணிகள், கோழிகள், இது எல்லாத்துக்குமே என்னென்ன இருக்கோ செல்ல பிராணி எல்லாத்துக்குமே கொஞ்சம் அதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுங்க. கொஞ்ச நாள் ஒரு 10-15 நாள் டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் தாழ்வான பகுதிகளில் கால்நடைகளை கட்டாதீங்க. உங்கள் வீடு போல் உங்கள் வீட்டிலே கட்டுங்க. நம்மோடு ஒன்று தான் அது. உங்கள் வீட்டுக்குள்ளே வேணாலும் கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதற்காக ஒரு 10 நாள் வழி விடுங்க. எல்லாமே கிருமி நாசினி தான் கால்நடைகளோட எல்லாமே கழிவு எல்லாமே. ஆகவே அது எதிரும் நாம் கூச்சப்பட தேவையில்லை. நம்ம அருகே வைத்துக் கொள்ளுங்கள். அது முதல்ல பாதுகாத்திடுங்கள். பாவம் உயிர்கள் என்பதை நான் மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே அச்சப்பட வேண்டாம். முன்னெச்சரிக்கைக்காக இந்த அறிக்கை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். இணைந்திருப்பது கட்டாயம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.